ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஓம் குருவே சரணம். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்து வரும் ஒரு அற்புதமான நாள். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு கூழ் வைத்து வணங்கி வழிபடுவது ஒரு முக்கிய பண்டிகை. ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு செய்யப்படும் ஒரு சிறப்பு வழிபாடுகளில் ஒன்றாகும். ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுக்குரிய மாதமா என்பதால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. கூழ் ஊற்றுவது முக்கிய வழிபாடாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் அம்பாளுக்குரிய மாதமாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபடுவது சக்தி வழிபாட்டின் பகுதியாகும். அம்பாளின் அருளை பெற ஒரு நல்ல நேரம் என்று நம்பப்படுகிறது. அம்பாளுக்கு கூழ் வைத்து வணங்கி வழிபாடு செய்வது பிரசாதம் அம்பாளின் அருளை பெறுவதற்கு ஒரு வழிபாடு முறை ஆகும். கூழ், எலுமிச்சம்பழம் அம்பாளுக்கு படைக்கப்படும் முக்கிய பொருட்கள் புனிதமாக கருதப்படுகின்றன. விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்த பின் அம்பாளுக்கு பக்தி பாடல்கள் பாடி வணங்கி வழிபடலாம். வீடுகளில் கூழ் செய்து வேப்பிலை எலுமிச்சம்பழத்துடன் அம்பாளுக்கு படைக்கலாம். அருகில் உள்ள அம்மன் திருக்கோவிலுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். உங்கள் குலதெய்வ திருக்கோவிலுக்கு சென்று வணங்கி வழிபாடு செய்து வரலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை விரதம் கடைபிடிப்பது நல்லது. வீட்டில் அம்மனுக்குரிய பக்தி பாடல்களை பாடி வணங்கி வழிபாடு செய்யலாம். பெண்கள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் விரதம் கடைபிடித்து அம்பாளின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். ஓம் சக்தி பராசக்தி.